ஓம் ஐம் க்ளோம் ஐம் லகுவாராதிம்பிகா தேவி நமோ நமः இதி பூர்ணாகுதி காலः. பூர்ணாಹುதிம் உத்தமம் ஜுகோதே சர்வம் வை பூர்ணாಹುதிः சர்வம் ஏவாப்னோதி அதோயம் வை பூர்ணாಹುதிः அஸ்வமேவா பிரததிஷ்டதே. ஓம் பூர்ணாமத பூர்ணாமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவ அவசிஷ்யதே. ஓம் ஐம் க்ளோம் ஐம் லகு வாராஹி அம்பிகாயே ஓம் ஹட் ஸ்வாஹா. ஓம் பூர் ஸ்வாஹா. ஓம் புவ ஸ்வாஹா. ஓம் சுவ ஸ்வாஹா. ஆச்சார்யா பிராயச்சித்த பிராணானாயம்யா அமிர்தம் பிரம்ம பூர்புவ சுவரோ பவோ அதிதே அன்னமக்குஸ்தா அனுமதே அன்னமக்குஸ்தா சரஸ்வதே அன்னமக்குஸ்தா தேவா சவேத பிரசாமி. குண்டமத்தியே தூபதீப நைவேத்யாதிகோ தத்வா தூபமக்ரபயாமி தீபம் தரிசயாமி நிவேதனோ நிவேதயாமி. கற்பூர நீராதனந்தரம் ஆதமணியோ சமர்ப்பயாமி. ஓம் ரம் வைகுணராத வித்தஹே லாலீலாத தீமஹி தன்னோ அக்னி பிரச்சோதயாத். ஓம் ஐம் க்ளோம் அக்னிரூபாய லகு வாராஹிம்பிகா தேவி நமோ நமः. ஆச்சார்யः சம்யோஜயேத். ஓம் யஜ்ஞேன யஜ்ஞமயதந்த தேவா தானி தர்மாணி பிரதமன்யாசன் தேகநாக மகிமான சதந்தே யத்தே பூர்வே சாத்யா சந்தி தேவாः இதி குண்டாதி கும்போ பிரவேஸ்யா தியாதாமி ஆவாகதாமி தியாவாக்ய அர்க்யோம் தத்வா பலிமாதாய. ஆச்சார்யாः குண்டே பூர்வே ஓம் ஹாம் பிரம்மணே ஸ்வாஹா, பশ্চিமே ஓம் விஷ்ணவே ஸ்வாஹா, தட்சிணே ஓம் ருத்ராய ஸ்வாஹா, உத்தரே ஓம் ஈஸ்வராய ஸ்வாஹா, பூர்வாதிகிரமண இந்திராய ஸ்வாஹா, அனங்கமேகலாभ्या வஜ்ராய ஸ்வாஹா. ஆச்சார்யாः குண்டசூத்ரம் விசர்ஜ்ய சமர்ப்பிய வேதிகா தேவ்யாः தூபதீப தூபதீப நைவேத்யாதிகம் தத்வா தூபமாக்ராபயாமி தீபம் தர்சயாமி நிவேதனோ நிவேதயாமி.
கற்பூர நீராஜனந்தரம் ஆஜமணியோ சமர்ப்பயாமி. ஓம் ராஜாதிராஜாய பிரசக்யதாகினே நமோ வதம் வைரவணாய குருமகே சமே காமான் காம காமாத விக்னோஹ காமேஸ்வரோஹ வைரவணோ ததாது குபேராஜ வை ஸ்ரவணாஜ மகாராஜாய நமः. கற்பூர நீராஜனந்தரம் ஆஜமணி சமர்ப்பயாமி. ஏவம் வேத யோபாமாயதனம் வேத ஆஜதனவான் பவதி. லகுவாராதிம்பிகா தேவியாः வேதோக்தபத்ர புஷ்பாஞ்சல்யோ சுருணபங்கஜோ சமர்ப்பயாமி. லகுவாராதிம்பிகா தேவியாः ஜெயநாம சோஸ்திராவதாரயா. எல்லாரும் ஜெய ஜெயான்னு சொல்லிக்கிறது. இந்த அம்பாளுக்கு துவாதச நாமம் அப்படின்னு சொல்லக்கூடிய பன்னிரெண்டு விதமான நாமமானது அம்பாளுக்கு உண்டு. அந்த நாமத்தை சொன்னாலும் புண்ணியம், கேட்டாலும் புண்ணியம். அதனால இந்த வாய் சுவாமி எதற்கு கொடுத்திருக்காருன்னா சுவாமியை வாழ்த்துவதற்கு. வாழ்த்தவாதும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாதே வீழ்த்தவா வினையை நெடுங்காலமே அப்படின்னு வா திருவாசக தேவாரங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட அந்த அம்பாளுடைய ஜெயநாம சோஸ்திரம். ஜெயா அப்படின்னாலே வெற்றின்னு அர்த்தம். அதனால அம்பாளுடைய அந்த பன்னிரெண்டு நாமங்கள் சொல்லப்படும் பொழுது எல்லாம் ஜெய ஜெயா அப்படின்ற நாமத்தை சோஸ்திரத்தை சொல்லுமாறு அன்புடன் அழைக்கப்படுகிறார்கள். ஓம் ஐம் க்ளோம் ஐம் பஞ்சமி தேவ்யா ஜெய ஜெயா. ஐம் க்ளோம் ஐம் தண்டநாதா தேவ்யா ஜெய ஜெயா. ஓம் ஐம் க்ளோம் சங்கேதா தேவ்யா ஜெய ஜெயா. ஓம் ஐம் க்ளோம் ஐம் சமயேஸ்வரி தேவதா ஜெய ஜெயா. ஓம் ஐம் க்ளோம் சமய சங்கேதா தேவ்யா ஜெய ஜெயா. ஓம் ஐம் க்ளோம் வாராகி அம்பிகா தேவ்யா ஜெய ஜெயா. ஓம் ஐம் க்ளோம் போத்ரினி அம்பிகா தேவ்யா ஜெய ஜெயா. ஓம் ஐம் க்ளோம் சிவா தேவ்யா ஜெய ஜெயா. ஓம் ஐம் க்ளோம் வார்தாளி தேவ்யா ஜெய ஜெயா. ஓம் ஐம் க்ளோம் மகாசேனா தேவ்யா ஜெய ஜெயா. ஓம் ஐம் க்ளோம் ஆக்ஞா சக்ரேஸ்வரி தேவ்யா ஜெய ஜெயா. ஓம் ஐம் க்ளோம் அரிகினி தேவ்யா ஜெய ஜெயா. லகு வாராஹி அம்பிகா தேவ்யா ஜெய ஜெயா. சகல காரிய ஜெயப்பிரதே ஜெய ஜெயா. அதனை தொடர்ந்து அம்பிகைக்கு அபிடேக பூஜைகள் நடக்க இருக்கு. எல்லா